வணக்கம், நான் civil engineering er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். உங்கள் வீடுகளுக்கு போடக்கூடிய concrete தரமானதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். உங்கள் வீட்டுக்கு காலம், பீம், ரூஃப் இதெல்லாம் concrete போடும்போது எந்த அளவில் ஜல்லி மணல் போடணும்னு பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியறதில்ல. concrete குரூப் அந்த ஏரியாவில் வழக்கமாக எந்த அளவு ஜல்லி மணல் போடுறாங்களோ அதே அளவு தான் உங்கள் வீட்டுக்கும் இருக்கும். இந்த concrete அளவு எப்படி போடுவாங்கன்னா, ஒரு சிமெண்ட் மூட்டைக்கு அவங்க வச்சிருக்க தட்டெல்லாம் அஞ்சு மணல் ஏழு ஜல்லின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலரை வந்து ஆறு மணல் ஏழு ஜல்லின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணவே கூடாதுங்க. வீடுகளுக்கு பொறுத்தவரை எம் டுவெண்ட்டி கிரேட் concrete தான் போடுவோம். அதோட Ratio பார்த்தீங்கன்னா ஒன் is to ஒன்றரை is to மூணு. இதில் ஒன்றுங்கிறது சிமெண்ட், ஒன்றரைங்கிறது மணல், மூணுங்கிறது ஜல்லி. மணல் மட்டும் பல்கேஜுக்காக அரை பங்கு எக்ஸ்ட்ரா போடுவோம். அப்போ Ratio பார்த்தீங்கன்னா ஒன் is to ரெண்டு is to மூணுன்னு வரும். இப்போ concrete குரூப் அளவு தட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த தட்டால் ஃபஸ்ட்டு சிமெண்ட் மூட்டையை அளக்கணும். அதில் அந்த சிமெண்ட் மூட்டை எத்தனை தட்டு பிடிக்குதோ அந்த எண்ணிக்கையில் Ratio மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஒருவேளை சிமெண்ட் மூட்டை ரெண்டு தட்டு பிடிக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ அளவு வந்து ரெண்டு is to நாலு is to ஆறுன்னு வரும். ஸோ வச்சிருக்க தட்டோட அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த Ratio மாறும். இதில் இதுதான் கான்செப்ட். அப்புறம் காங்கிரீட்டில் ஊற்றக்கூடிய தண்ணியோட அளவு ரொம்ப முக்கியம். ஒரு மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து லிட்டர் தண்ணி தான் ஊற்றணும். அப்போ தான் நமக்கு கிடைக்கக்கூடிய concrete தரமாக இருக்கும். பெரும்பாலும் தண்ணி ஊற்றுறதுக்கு அஞ்சு லிட்டர் டப்பாவாக தான் வச்சுருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றும் போது ஃபுல்லாக வராது. ஸோ ஆறு டப்பா இந்த மாதிரி ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். அப்படி ஊற்றியும் concrete டைட்டாக இருந்துச்சுன்னா அரை டப்பா தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நாங்கள் எப்படி சைட்டில் மேனேஜ் பண்ணுறோம்னா, மிக்சர் மிஷின் கிட்ட ஒரு ஆள் இருப்போம். இதெல்லாம் கரெக்டாக வருதான்னு கவுண்ட் பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ தான் இந்த மாதிரி குவாலிட்டியாக எங்களால் தர முடியுது. இந்த மாதிரி பில்டிங்கோட அனைத்து வேலைகளையும் குவாலிட்டியாக எடுத்து போயிட்டுருக்கோம். உங்களுக்கு இந்த சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.